பெண் குழந்தையிடம் பாலியல் அத்துமீறல் செய்த நபர் மீது குண்டர் தடுப்பு சட்டம் பாய்ந்தது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் வட்டம் வேணாநல்லூர் கிராமத்தைச் சேர்ந்த தமிழ்ச்செல்வன், வயது 34, தமிழ்மணி என்பவர் 4 வயது பெண் குழந்தையிடம் பாலியல் அத்துமீறல் செய்ததாக வந்த புகாரின் அடிப்படையில் ஜெயங்கொண்டம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதனை அடுத்து ஜெயங்கொண்டம் அனைத்து மகளிர் காவல் ஆய்வாளர் அவர்களால் தமிழ்ச்செல்வன் கைது செய்யப்பட்டு ஜெயங்கொண்டம் கிளை சிறையில் அடைக்கப்பட்டார். இந்நிலையில் தமிழ்ச்செல்வன் மீது குண்டு தடுப்பு சட்டத்தின்படி நடவடிக்கை எடுக்க கோரி ஜெயங்கொண்டம் அனைத்து மகளிர் காவல் நிலைய காவல் ஆய்வாளர் திருமதி நாகவல்லி அவர்கள் கோரியதன் அடிப்படையில் அரியலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் தீபக் சிவாச் IPS அவர்கள் பரிந்துரை செய்ததை அடுத்து அரியலூர் மாவட்ட ஆட்சியர் திரு ரத்னசாமி IAS அவர்கள் எதிரி தமிழ்ச்செல்வனை குண்டு தடுப்பு சட்டத்தின் கீழ் அடைக்க 5ஆம் தேதி அன்று உத்தரவிட்டார்கள். இதன் அடிப்படையில் இன்று எதிரி தமிழ்ச்செல்வன் திருச்சி மத்திய சிறையில் காவல்துறையினரால் அடைக்கப்பட்டார். TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.